வானத்து பறவைகளை பாருங்க, அது எங்கேயாவது கவலைப்பட்டு உட்கார்ந்துருக்கான். பூக்களை பாருங்க, எவ்வளவு அழகான கலர்ஸ். தேவன் இவைகளையெல்லாம் பார்க்கிலும் நீங்க ரொம்ப விசேஷித்தவர்கள். You precious to me என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதையெல்லாம் கேர் பண்ற தேவன் உங்களையும் கேர் பண்ணுவார். உங்கள் தேவைகளை சந்தித்து மீதி எடுக்கும்படி ஒரு அதிசயத்தை செய்வார். கலங்காதிருங்கள். உங்கள் தேவை எதுவானாலும் சரி, கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். நீங்கள் வெட்கப்பட்டு போவது இல்லை. கவலைப்படாமல் அவர் மேல் நம்பிக்கையாயிருங்கள், அதிசயத்தை காண்பீர்கள். தகப்பனே, இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். முகங்கள் பிரகாசம் அடையட்டும், வெட்கமும் அவமானமும் நீங்கட்டும், பெரிய காரியங்களை செய்யும். மீட்பரேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.